வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம். பாராபி விழுதுகள் அறக்கட்டளை, பட்டீஸ்வரர் கோயில், பேரூர், கோவை.
வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம். ஜூன் 8, 2025 அன்று நமது நிறுவன குழுமத்தின் திருமதி ஜோஸ்பின் பீட்டர் அவர்களின் புதல்வன் அஸ்வின் அபிஷேக் அவர்கள் சிங்கப்பூர் சென்று மெக்கானிக்கல் என்ஜினீயர் 1 வருடம் பணியினை சிறப்பாக நிறைவு அடைகிறார். மென்மேலும் அஸ்வின் அபிஷேக் அவர்களுக்கு பதவிகள் கிடைத்து நலமுடன் வாழ நமது பாராபி விழுதுகள் அறக்கட்டளை சார்பாக ஆனைகட்டி பேருந்து நிலையத்திற்கு எதிரில் உள்ள ஸ்ரீ அகத்திய முனிவர் நாடி ஜோதிஷாலயம் அலுவலகத்தில் அன்னதானம் இனிதே நடைபெற்றது. நன்றி. நன்றி. வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம்.